السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, சூரத்துல் பக்கராவினுடைய தஃப்சீரை இந்த தொடர் கல்வி வகுப்பிலே நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அந்த வகையில் இன்றைய வகுப்பில் நூற்றி பதினான்காவது வசனத்திலிருந்து நாம் பார்க்க இருக்கிறோம். அல்லாஹு தஆலா நூற்றி பதினான்காவது வசனத்திலே சொல்கிறான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், வமன் அظ்லமு மிம்மன் மனஅ மசாஜித் அல்லாஹி அன் யுத்கர ஃபீஹா இஸ்முஹு வஸஆ ஃபீ ஹராபிஹா உலாயிக மா கான லஹும் அன் யத்குலூஹா இல்லா ஹாயிஃபீன் லஹும் ஃபித் துன்யா ஹிஸ்யுன் வலஹும் ஃபில் ஆஹிரதி அதாபுன் அஸீம். அதாவது அல்லாஹுவின் மஸ்ஜிதுகளிலே அவனது பெயர் கூறப்படுவதை, அல்லாஹுவை திக்ரு செய்யப்படுவதை தடுத்து அவற்றை பாழ்படுத்த முயல்பவர்களை விட மிகப்பெரிய அநியாயக்காரன் யார் இருக்க முடியும்? உலாஇக மா கான லஹும் அன் யத்குலூஹா இல்லா ஹாயிஃபீன். அதற்குள் அவர்கள் நுழைகிற போது பயந்தவர்களாகவே அன்றி நுழைய மாட்டார்கள். லஹும் ஃபித்துன்யா ஹிஸி, இவ்வாறு செய்கிறவர்களுக்கு, அதாவது அல்லாஹுடைய மஸ்ஜிதுகளில் அல்லாஹுடைய பெயரை திக்ரு செய்வதற்கு தடை போட்டு அல்லாஹுடைய மஸ்ஜிதுகளை பாழ்படுத்துகிறவர்கள் இந்த உலகத்தில் அவர்களுக்கு இழிவிருக்கிறது. வலஹும் ஃபில் ஆஹிரதி அதாபுன் அதீம், மறுமையிலே அவர்களுக்கு மகத்தான வேதனை இருக்கிறது என்று இந்த வசனத்திலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த வசனத்திலே அல்லாஹு தாலா மஸ்ஜிதுகளின் முக்கியத்துவத்தை முதல்லே நமக்கு எடுத்துச் சொல்கிறார். அஹப்புல் பிகாஇ இலல்லாஹி மசாஜிதுஹா, பூமியிலே அல்லாஹுக்கு மிக விருப்பமான இடம் பள்ளிவாசல்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். வ அன்னல் மசாஜித லில்லா, மஸ்ஜிதுகளெல்லாம் அல்லாஹுக்கே உரியன என்று குர்ஆனிலே அல்லாஹு தாலா சொல்கிறார். இப்போ பூமியிலே இருக்கிற அல்லாஹுக்கு மிக விருப்பமான வீடுகளாக பள்ளிவாசல்கள் காணப்படுகின்றன. எனவேதான் யாரொருவர் ஒரு பள்ளிவாசலை இந்த பூமியிலே கட்டுகிறாரோ அவருக்குரிய கூலி மகத்தானதாகும். மம் பனா லில்லாஹி மஸ்ஜிதன் பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னா. யாரொருவர் அல்லாஹுக்காக வேண்டி ஒரு வீட்டை கட்டுகிறாரோ அவருக்காக அல்லாஹ் சுவர்க்கத்தில் ஒரு வீட்டை கட்டுகிறார். இன்னும் ஒரு ரிவாயத்தில் ஒரு பறவை, ஒரு புறா தங்குகிற அளவுக்கு சிறிய ஒரு வீட்டை கட்டினாலும் அவருக்காக சுவர்க்கத்தில் ஒரு வீடு கட்டப்படுகிறது. இப்போ இது மஸ்ஜிதினுடைய சிறப்பை சொல்வதற்குரிய மிக முக்கியமான ஹதீஸாகும். இப்போ மஸ்ஜித் மஸ்ஜிதுகள் மிக பிரதானமானவை என்பதனால்தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வைத்து காபத்துல்லாவை கட்டினான். அதே போல பலஸ்தீனத்திலே மஸ்ஜிதுல் அக்ஸா கட்டப்பட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்ததும் முதல் வேலையாக மஸ்ஜிது நபவியை நிர்மாணிக்கிற பணியை செய்தார்கள். அதற்கிடையில் வருகிற வழியிலே குபா மஸ்ஜித் நிர்மாணிக்கப்பட்டது என்பதை வரலாற்றிலே நாம் பார்க்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய சமுதாயம் மஸ்ஜிதுகளின் சிறப்பை, முக்கியத்துவத்தை உணர்ந்திருக்கிறது. அதன் விளைவாகத்தான் முஸ்லிம்கள் எங்கெல்லாம் செல்லுகிறார்களோ அந்த இடங்களிலெல்லாம் அவர்கள் அல்லாஹுடைய உதவியை கொண்டு மஸ்ஜிதுகளை நிர்மாணித்து கொண்டிருக்கிறார்கள். இன்று உலகத்தில் எந்த இடத்திற்கு நாம் சென்றாலும் அல்லாஹுவை சுஜூது செய்வதற்கான மஸ்ஜிதுகள் அந்த நாடுகளில் இல்லாமல் இல்லை என்பது மிக முக்கியமான ஒரு தகவலாகும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த வசனத்திலே அல்லாஹ் மஸ்ஜிதின் சிறப்பு, மஸ்ஜிதுகளுடைய சிறப்பை பற்றி சொல்லுகிறார். அதே நேரத்தில் மஸ்ஜிதுகளில் என்ன செய்யப்பட வேண்டும் என்பதையும் சொல்லுகிறார். மஸ்ஜிதுகளை பொறுத்தவரையில் அங்கே நாம் சுஜூது செய்வது என்பது மிக முக்கியமான ஒரு இபாதத்தாகும். அதனால்தான் தொழுகையில் பல்வேறு செயல்கள் இருந்தாலும் ருக்கு இருக்கிறது, கியாம் இருக்கிறது, கியாம் என்றால் நிற்றல், ஜுலூஸ் இருக்கிறது, உட்காருதல். இவ்வாறு பல செயல்கள் தொழுகையிலே இருந்தாலும் சுஜூத் என்கிற பிரதானமான செயலை அடிப்படையாக வைத்துத்தான் மஸ்ஜித் என்கிற பெயர் அதற்கு வந்திருக்கிறது. இப்போ மஸ்ஜிதில் மிக பிரதானமான வணக்கமாக அமைவது சுஜூதாகும். அதே போல இந்த தொழுகையின் மூலமும் ஏனைய அமல்களின் மூலமும் மஸ்ஜிதிலே செய்யப்பட வேண்டிய வேலை அல்லாஹுவை திக்ரு செய்வது என்பதையும் அல்லாஹு தஆலா இங்கே நமக்கு உணர்த்துகிறார்.
நம் எல்லோருக்கும் நினைவிருக்கும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜித் நபவியிலே உட்கார்ந்திருக்கிற போது ஒரு நாட்டுப்புறத்து அரபி உள்ளே வந்து மஸ்ஜிதின் ஒரு மூலையிலே சிறுநீர் கழிக்கிறார். அவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்து நசீஹத் செய்யும் போது, இந்த பள்ளிவாசலில் இது அல்லாஹுடைய மஸ்ஜித், இந்த மஸ்ஜிதிலே இவ்வாறான அருவருக்கத்தக்க செயல்களை செய்யக்கூடாது, இது அல்லாஹுவை திக்ரு செய்வதற்கும் ஏனைய அமல்களை செய்வதற்கும் உரிய இடம் என்று அவருக்கு சுட்டி காட்டினார்கள். அல் மஸ்ஜிதிலே பிரதானமாக அல்லாஹ் உடைய பெயர் திக்ரு செய்யப்பட வேண்டும் என்பது இந்த வசனத்தின் மூலம் நமக்கு உணர்த்தப்படுகிறது. மூன்றாவதாக, மஸ்ஜிதுகள் எப்போதும் உயிரோட்டமாக இருக்க வேண்டும். அல்லாஹுவை திக்ரு செய்வதன் மூலம் உயிரோட்டமாக இருக்க வேண்டும். மஸ்ஜிதுகள் சரியான முறையிலே பராமரிக்கப்பட வேண்டும். மஸ்ஜித் பராமரிப்பை பற்றி குர்ஆன் சொல்லுகிற போது இமாரத்துல் மஸ்ஜித் என்கிற பிரயோகத்தை குறிப்பிடுகிறது. இன்னமா யஅமுரு மசாஜித் அல்லாஹ், அல்லாஹுடைய மஸ்ஜிதுகளை பராமரிப்பவர்கள் என்று. இமாரத்துல் மஸ்ஜித், மஸ்ஜித் பராமரிப்பு என்பதை பற்றி பேசக்கூடிய உலமாக்கள் அதை இரண்டாக பிரித்து சொல்லுகிறார்கள். ஒன்று இமாரா ஹிஸ்ஸியா, மற்றது இமாரா மஅனவியா. இமாரா ஹிஸ்ஸியா என்று சொன்னால் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, வெளிப்படையில் பள்ளியை மஸ்ஜிதை சுத்தமாக வைத்துக் கொள்வது, மஸ்ஜிதுடைய பௌதீக ரீதியான நிர்வாகம் போன்றவற்றை அது குறிக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் ஒரு பெண்மணி மஸ்ஜிதை பராமரிக்கக்கூடியவராக, கூட்டி பெருக்கி சுத்தம் செய்யக்கூடியவராக இருந்தார். அவர் மரணித்த செய்தி அல்லாஹுடைய தூதருக்கு கிடைக்கவில்லை. மறுநாள் தான் அவர் அடக்கம் செய்த பிறகுதான் கிடைத்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கை செய்தப்பட்டார்கள். சஹாபாக்களிடத்தில் அன்பாக கடிந்து கொண்டு அவருடைய அடக்க ஸ்தலத்திற்கு, கபருக்கு சென்று அவருக்காக ஜனாசா தொழுகை நிறைவேற்றினார்கள் என்ற இந்த ஹதீஸ் மஸ்ஜித் பராமரிப்பு, இமாரா ஹிஸ்ஸியா என்று சொல்லக்கூடிய பராமரிப்பை நமக்கு வலியுறுத்துகிற ஒரு ஹதீஸ் ஆகும். அதே போல் ஏற்கனவே சொன்ன நாட்டுப்புறத்து அரபியினுடைய ஹதீஸும் மஸ்ஜிதினுடைய இமாரா ஹிஸ்ஸியாவுக்கான ஒரு ஆதாரமாகும். அதே போல மஸ்ஜிதிலே நீங்கள் துப்பிவிட்டால் அதை நீங்கள் புதைக்க வேண்டும். தூண்களிலே ஏதாவது சளிகள் போடப்பட்டால் அது சுரண்டி சுத்தம் செய்யப்பட வேண்டும் என்ற ஹதீஸும் இமாரா ஹிஸ்ஸியாவை சொல்லக்கூடிய ஹதீஸ்களாகும். இவ்வாறு மஸ்ஜிதை சுத்தமாக அழகாக பராமரிப்பது என்பது மஸ்ஜிதிலே உள்ள முக்கியமான ஒரு பொறுப்பாகும். அதே போல இமாரா மஅனவியா என்றால் உயிரோட்டமாக மஸ்ஜிதை நிர்வகிப்பது. இது ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய வேலையாகும். மஸ்ஜிதிலே தொழுவது, குர்ஆன் ஓதுவது, திக்ர் செய்வது, அதுபோன்று குர்ஆன் ஹதீஸ் வகுப்புகளை மஸ்ஜிதிலே நடத்துவது, இஅ்திகாஃப் இருப்பது போன்ற செயல்கள் இமாரா மஅனவியா என்று அடையாளப்படுத்தப்படுகின்றன. இவ்வாறு மஸ்ஜிதை பொறுத்தவரையில் அது உயிரோட்டமாக பேணப்பட வேண்டும் என்பதை அல்லாஹு தஆலா நமக்கு வலியுறுத்துகிறார். அதே நேரத்தில் மஸ்ஜிதை ஃபசாதாக்கி ஹராபாக்குவது இது மிகப்பெரிய பாவமும் குற்றச் செயலுமாகும். இவர்களைத்தான் அல்லாஹு தஆலா வமன் அவ்லமு என்று சொல்கிறார். மிகப்பெரிய அநியாயக்காரர்கள் என்று அல்லாஹு தஆலா அடையாளப்படுத்துகிறார். இப்போ மஸ்ஜிதை பாழாக்குவது, இதையும் உலமாக்கள் இரண்டாக அடையாளப்படுத்துகிறார்கள். அதாவது ஹராப் மனவி, ஹராப் ஹிஸ்ஸி என்று. ஹராப் ஹிஸ்ஸி என்று சொன்னால் பள்ளியை உடைப்பது, பள்ளிவாசல்களை உடைத்து நாசமாக்குவது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, யூதர்கள் அதுபோல கிறிஸ்தவர்கள் பைத்துல் முகத்தஸை உடைத்தார்கள். அதுபோல ஆப்ரஹாவுடைய படை காபத்துல்லாவை உடைக்க வந்தது. இவைகளெல்லாம் மஸ்ஜிதை ஹெஸ்ஸியாக பாழாக்குவதற்குரிய உதாரணங்களாகும். இன்றும் கூட பள்ளிவாசல்கள் சில இடங்களிலே முஸ்லிம்களுடைய அல்லது இஸ்லாத்தின் எதிரிகளால் உடைக்கப்படுவதை நாம் பார்க்கிறோம். அதே நேரத்தில் சில ஊர்களிலே குர்ஆன் சுன்னா, அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தினுடைய மன்ஹஜ் இவற்றிலே கட்டப்படக்கூடிய சில பள்ளிகளையும் முஸ்லிம்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் உடைப்பதை பார்க்கிறோம். முஸ்லிம் அல்லாதவர்கள் பள்ளிவாசல்களை உடைத்தாலும் முஸ்லிம்கள் மஸ்ஜிதுகளை உடைத்தாலும் அந்த உடைப்பு என்பது மிகப்பெரிய அநியாயமாகவும் குற்றச் செயலாகவும் பாவமாகவும் இருக்கிறது என்பதை இந்த வசனமும் இது போன்ற கருத்தில் வரக்கூடிய வசனங்களும் ஹதீஸ்களும் நமக்கு உணர்த்தி நிற்கின்றன. எனவே பள்ளிவாசல்கள் புனிதமானவை.
அந்த பள்ளிவாசல்களின் மகிமையை, புனிதத்துவத்தை பேண வேண்டிய பொறுப்பு ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது என்பதை நாம் புரிய வேண்டும். குறிப்பாக முஸ்லீம்கள் ஒரு நாட்டை ஆட்சி செய்கிறார்கள் என்றால் அந்த நாடுகளிலே இருக்கிற ஏனைய மதத்தவர்களுடைய வணக்க ஸ்தலங்களை கூட பேண வேண்டும் என்று வலியுறுத்துகிற ஒரு மார்க்கமாக இஸ்லாம் இருந்து கொண்டிருக்கிறது என்றால் மஸ்ஜிதுகளுடைய முக்கியத்துவம் எவ்வாறு இருக்கும் என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். இப்போ மஸ்ஜிதுகளை உடைத்து நாசமாக்குவது மிகப்பெரிய அநியாயமாகும். இது ஹராப் ஹிஸ்ஸி என்று சொல்லப்படும். அடுத்தது மஅனவி, பள்ளிவாசல்களை கருத்து ரீதியாக சீரா சீர்கெடுப்பது, நாசமாக்குவது, அழிப்பது. இதை பொறுத்தவரையில் பள்ளிவாசல்களிலே அல்லாஹுவை திக்ர் செய்வதற்கு தடை போடுவதை அல்லாஹ் இங்கே சுட்டி காட்டுகிறார். ஹுதைபியா சம்பவத்தின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உம்ராவுக்கு செல்ல விடாமல், மஸ்ஜிதுல் ஹராமிலே தவாப் செய்ய விடாமல் தடுத்ததை இதற்கு உதாரணமாக சொல்லலாம். இன்று பலஸ்தீனத்திலே பைத்துல் முகத்தஸிலே தொழ விடாமல் தடுப்பதை கூறலாம். இது போன்று இன்னும் எங்கெல்லாம் நடக்கிறதோ அவைகளையெல்லாம் இதற்கு உதாரணமாக சொல்லலாம். இவ்வாறானவர்கள் அன்புள்ள சகோதர சகோதரிகளை ஏதோ சாதித்தது போல நினைக்கலாம். ஆனால் இவர்கள் மிகப்பெரிய அநியாயக்காரர்கள் என்பதை அல்லாஹு தஆலா இங்கே சொல்லி, இவ்வாறு நடக்கிறவர்களுக்கு இந்த உலகில் நிச்சயமாக இழிவிருக்கிறது, நாளை மறுமையிலே மகத்தான தண்டனையும் அவர்களுக்கு இருக்கிறது. முஸ்லீம்கள் கடுகளவும் சந்தேகம் இல்லாமல் இதை ஈமான் கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய மஸ்ஜிதை பாழாக்கி அவனுடைய மஸ்ஜிதிலே அவனை திக்ரு செய்வதற்கு தடை போடக்கூடியவர்கள் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நிச்சயமாக கண்டிப்பாக இந்த உலகத்தில் இழிவையே சந்திப்பார்கள். நாளை மறுமையிலே மிக கடுமையான வேதனைக்கு அவர்கள் உள்ளாக்கப்படுவார்கள் என்பதை ஒவ்வொரு முஃமினும் உறுதியாக கடுகளவும் சந்தேகமில்லாமல் நம்ப வேண்டும் என்பதை இந்த வசனம் நமக்கு வலியுறுத்தி நிற்கிறது. அடுத்த வசனத்திலே அல்லாஹு தாலா சொல்கிறான், நூற்றி பதினைந்தாவது வசனத்திலே, வலில்லாஹில் மஷ்ரிகு வல் மக்ரிப், கிழக்கும் மேற்கும் அல்லாஹுக்கே சொந்தமானது. ஃபஐனமா துவல்லு ஃபஸம்ம வஜ்ஹுல்லாஹ், நீங்கள் எங்கு நோக்கினாலும் அங்கு வஜுஹுல்லா இருக்கிறது. நிச்சயமாக அல்லாஹ் விசாலமானவன். இன்னல்லாஹ வாசிஉன், நிச்சயமாக அல்லாஹ் விசாலமானவன், அலீம் நன்கறிந்தவன் என்று இந்த வசனத்திலே அல்லாஹு தாலா சொல்கிறார். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த வசனம் யூதர்களுக்கு மறுப்பாக இறங்கியதாக சில தப்சீர் ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதாவது பலஸ்தீனத்திலே உள்ள பைத்துல் முகத்தஸில் இருந்து கிபிலா காபத்துல்லாவை காபத்துல்லாவின் திசைக்கு மாற்றப்பட்டதை யூதர்கள் விமர்சித்தார்கள், ஆட்சேபித்தார்கள். அவர்களுக்கு மறுப்பாக இந்த வசனம் இறங்கியது என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இன்னும் சில தப்சீராசிரியர்கள் சொல்கிறார்கள், சஹாபாக்கள் ஒரு பிரயாணத்தில் இருக்கும்போது ஒரு இரவு வேளையிலே தொழுகைக்குரிய நேரம் வந்தது. எந்த திசை கிபிலா திசை என்று அவர்களால் அடையாளம் காண முடியாத ஒரு கருத்து வேறுபாடு அவர்களுக்கு ஏற்பட்டது. எனவே அவர்கள் ஒவ்வொருவரும் அவர்களுடைய இஜ்திஹாதை பயன்படுத்தி ஒவ்வொரு திசையை அடையாளப்படுத்தினார்கள். அந்த திசையை அடையாளப்படுத்திய நிலையில் அவர்கள் தொழுதுவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து சேர்ந்த விஷயத்தை சொன்னபோது இந்த வசனம் அருளப்பட்டது என்று தப்சீராசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்த இரண்டு தப்சீர்களும் இந்த சபப் நுசூல்களும் தப்சீர்களிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றன என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். இப்போ இங்கே வலில்லாஹில் மஷ்ரிகு வல் மக்ரிப், கிழக்கும் மேற்கும் அல்லாஹுக்கே சொந்தமானது என்று அல்லாஹ் சொல்வதன் மூலம் அல்லாஹுக்கே இந்த பிரபஞ்சத்தின் ஆட்சி அதிகாரம் இருக்கிறது என்பதை அல்லாஹ் வலியுறுத்துகிறார். கிழக்கினுடைய அதிகாரமும் அல்லாஹுக்கே உரியது, மேற்கினுடைய ஆட்சி அதிகாரமும் அல்லாஹுக்கே உரியது. பொதுவாக அன்புள்ள சகோதர சகோதரிகள், நாம் உறுதியாக ஈமான் கொண்டிருக்கிறோம். வலில்லாஹி மாஃபி ஸமாவாதி வல் அர்த், வானங்களில் உள்ளவை பூமியில் உள்ளவை எல்லாம் அல்லாஹுக்கே சொந்தம். லஹு மாஃபி ஸமாவாதி வ மாஃபில் அர்த், வானத்தில் உள்ளவை பூமியில் உள்ளவை அல்லாஹுக்கே உரியன. இப்போ இந்த பிரபஞ்சத்தின் அரசன், ஆட்சியாளன், உரிமையாளன் அல்லாஹ்தான். இதை நாம் ஈமானிய ரீதியாக புரிந்து நம்ப வேண்டும். இதை நம்பினால் அல்லாஹின் மீது உள்ள விசுவாசம், அல்லாஹுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள் பற்றிய தெளிவு நமக்கு உண்டாகும்.
இப்போ அல்லாஹுவை பற்றி சரியான புரிதல் இல்லாததினால்தான் நாம் இந்த உலகத்தை பற்றி சரியாக புரிய முடியாமல் தடுமாறிக்கொண்டிருக்கிறோம். உலக வாழ்க்கைக்குரிய அர்த்தம் புரியாமலும் தடுமாறிக்கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், அல்லாஹ் மாலிகுல் முல்க், அல்லாஹ் கையூமு சமாவாதி வல் அர்த், அல்லாஹ் லஹு மா ஃபிஸ் சமாவாதி வ மா ஃபில் அர்த், அல்லாஹ் லில்லாஹில் மஷ்ரிக் வல் மக்ரிப் என்கிற இந்த குர்ஆன் வசனங்களில் அல்லாஹுவை, குர்ஆன் வசனங்களின் நிழலில் அல்லாஹுவை நாம் சரியாக புரிந்து கொண்டால் அல்லாஹின் மீது நம்பிக்கை உறுதியாகும், அல்லாஹுவை பற்றிய பயம் வரும், அல்லாஹின் மீது அன்பு அதிகரிக்கும், இந்த உலக வாழ்வு பற்றிய தெளிவு வரும், மர மறுமை பற்றிய உறுதியான நம்பிக்கை வரும். இந்த உலகத்தில் மன அழுத்தங்கள், மன சஞ்சலங்கள் எதுவும் இல்லாமல் நிம்மதியாக வாழ முடியும். அல்லாஹு தாலா அந்த நிலையை நம் எல்லோருக்கும் தர வேண்டும். அடுத்ததாக அல்லாஹ் சொல்லுகிறான், ஃப ஐனமா துவல்லு ஃபசம்ம வஜ்ஹுல்லா. நீங்கள் எங்கு நோக்கினாலும் அங்கே வஜ்ஹுல்லா இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். வஜ்ஹுல்லா என்று சொன்னால் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய முகம் என்கிற அர்த்தம் அதற்கு நாம் கொடுக்கிறோம். அல்லாஹுடைய சிஃபத்துகளை பார்க்கிற போது அல்லாஹுடைய சிஃபத்துகளை உலமாக்கள் இரண்டாக, சிஃபத் என்றால் அல்லாஹுடைய தன்மைகள், பண்புகள், இவற்றை இரண்டாக நமக்கு அடையாளப்படுத்துவார்கள். ஒன்று சிஃபா தாத்தியா, இன்னும் ஒன்று சிஃபா ஃபிஅலியா. அல்லாஹுடைய தாத்தோடு தொடர்பான சிஃபத்துகள், அல்லாஹுடைய செயல்களோடு தொடர்பான சிஃபத்துகள். அல்லாஹுடைய தாத் என்றால் அல்லாஹுக்கென்று உண்மையான ஒரு அமைப்பு இருக்கிறது. அப்படி இருப்பதனால்தான் நாளை மறுமையிலே அல்லாஹுவை மஹ்ஷரிலும் வைத்து பார்க்க முடியும், சுவர்க்கத்தில் வைத்தும் பார்க்க முடியும். அல்லாஹுடைய தாத்தோடு தொடர்பான சிஃபத்துகள் குர்ஆனிலும் ஹதீஸிலும் சொல்லப்பட்டிருக்கின்றன. பொதுவாக அல்லாஹுக்கும் அல்லாஹுக்கு இருக்கிறது என்று சொல்லப்பட்ட சிஃபத்துகளை, குர்ஆனிலும் ஹதீஸிலும் சொல்லப்பட்ட சிஃபத்துகளை நிராகரிக்காமல் மறுக்காமல் ஏற்றுக்கொள்வது கடமையாகும். அவற்றுக்கு வேறு விளக்கங்கள் சொல்லாமல் வந்தபடி நம்புவது கடமையாகும். அவற்றுக்கு உதாரணங்களோ ஒப்புமைகளோ காட்டாமல் அவற்றை நம்புவதும் கடமையாகும். ஏனென்றால் அது அல்லாஹுடைய சிஃபத்துகள், அவை எப்படி இருக்கும் என்பதை அல்லாஹ் ஒருவன் மாத்திரமே அறிந்தவனாக இருக்கிறான். எனவே அவற்றை மறுத்தால் குர்ஆனை மறுக்கிறோம். அவற்றுக்கு வேறு விளக்கம் சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கம் சொல்லவில்லை என்று அவர்கள் மீது குற்றம் சாட்ட வருவோம். எனவேதான் அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ அல்லாஹுக்கு வந்திருக்கிற சிஃபத்துகளை வந்தபடி நம்ப வேண்டும், அவற்றை மறுக்கக்கூடாது, வேறு விளக்கம் சொல்லக்கூடாது, உதாரணம் சொல்லக்கூடாது, கற்பனை பண்ணக்கூடாது என்று நமக்கு வழிகாட்டியிருக்கிறார்கள். அல்லாஹ் அதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அன்புள்ள சகோதர சகோதரி, அல்லாஹுடைய தாத்தோடு தொடர்பான சிஃபத்துகளிலே ஒன்றுதான் அல்லாஹுடைய வஜ்ஹ், அல்லாஹுக்கு முகம் இருக்கிறது என்பதாகும். முகம் என்கிற போது தயவு செய்து வேறு விளக்கம் சொல்லவும் கூடாது, உதாரணம் சொல்லிவிடவும் கூடாது, அல்லாஹுக்கு ஒரு முகத்தை கற்பனை பண்ணிவிடவும் கூடாது. அல்லாஹுடைய கண்ணியத்திற்கும் அவனுக்கு அவனுடைய மகத்துவத்திற்கும் தகுதியான முறையில் அல்லாஹுக்கு முகம் இருக்கும். இவ்வளவுதான் நாம் நம்ப வேண்டியது. அல்லாஹுக்கு முகம் இருக்கிறது, அதில் மாற்று கருத்து கிடையாது. மறுத்தால் குர்ஆனை ஹதீஸை மறுக்கிறார். அவர் வேறு விளக்கங்கள் அதற்கு சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மடையன், அறிவிலி, ஒன்றும் தெரியாதவர், அவர் சொல்லவில்லை நான் சொல்லுகிறேன் என்கிற நிலைக்கு வந்துவிடும். நஅூது பில்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த இடத்திலே வஜ்ஹுல்லா என்றால் என்ன? அல்லாஹுடைய முகம் என்று மொழிபெயர்ப்பதா, அல்லது வஜ்ஹ் என்கிற சொல்லுக்கு திசை என்கிற ஒரு அர்த்தம் இருக்கிறது, அந்த அர்த்தத்தை கொடுப்பதா என்கிற கருத்து வேறுபாடு தப்சீர் ஆசிரியர்கள், அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தைச் சேர்ந்த தப்சீர் ஆசிரியர்கள் மத்தியிலே இருக்கிறது. தப்சீர் ஆசிரியர்கள் ஒரு சாரார் சொல்லுகிறார்கள், இந்த இடத்திலே நாம் வஜ்ஹ் என்கிற அரபு சொல்லுக்கு ஜிஹா என்கிற அர்த்தம் இருக்கிறது, அந்த அர்த்தத்தை தான் கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஜிஹா என்றால் திசை. இப்போ அல்லாஹுடைய திசை, நீங்கள் எங்கு திரும்பினாலும் அது அல்லாஹுக்குரிய திசையே ஆகும் என்று மொழிபெயர்க்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். இதற்கு ஆதாரமாக அவர்கள் சூரத்து அத்தாரியாத் என்கிற வசனத்தில், அத்தியாயத்தில் நாற்பத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வஸ்ஸமா பனைனாக பி ஐதின், ஐத் என்கிற ஒரு சொல் குறிப்பிடப்படுகிறது. வானத்தை ஐதை கொண்டு நாம் கட்டினோம் என்று. இந்த ஐத் என்கிற சொல்லுக்கு குவ்வா, பலம் என்கிற அர்த்தமும் இருக்கிறது, கரங்கள் என்கிற அர்த்தமும் இருக்கிறது, கைகள் என்று. அப்ப அந்த இடத்தில் அதிகமான தப்சீர் ஆசிரியர்கள் ஐத் என்பதை கரங்கள் என்று, இந்த பலம் என்றே மொழிபெயர்க்கிறார்கள். அதற்கு ஆதாரமாக சூரத்து சாதினுடைய நாற்பத்தி ஐந்தாவது வசனத்தை குறிப்பிடுகிறார்கள். வத்குர் இபாதனா இப்ராஹீம வ இஸ்ஹாக வ யாக்கூப உலில் ஐதி வல் அபுசார். இப்ராஹிம், இஸ்ஹாக் அலைஹிமுஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிமுஸ்ஸலாம் போன்றவர்களை சொல்லி அவர்கள் பலசாலிகள் என்று அல்லாஹ் ஐதி என்பதற்கு பலம் என்கிற அர்த்தத்தை கொடுக்கிறார். எனவே சில இடங்களில் இரண்டு அர்த்தம் வரும்போது அரபு மொழியில் யதார்த்தமாக கஷ்டப்படாமல் இயல்பாக ஒரு சொல்லுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கிற போது அந்த அர்த்தத்தை கொடுத்தால் முரண்பாடு வராதென்றிருந்தால் அந்த அர்த்தத்தை கொடுப்பது பொருத்தம் என்கிற ஒரு அடிப்படையை ஆதாரமாக காட்டி இங்கே சூரத்துல் பக்கராவினுடைய நூற்றி பதினைந்தாவது வசனத்தில் வருகிற வஜ்ஹுல்லா என்பதற்கு திசை, அல்லாஹுடைய திசை என்று மொழிபெயர்க்கலாம் என்கிற கருத்தை அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தைச் சேர்ந்த உலமாக்களில் ஒரு சாரார் சொல்லுகிறார்கள். இன்னும் ஒரு சாரார் சொல்லுகிறார்கள், இல்லை, வஜ்ஹுல்லாஹ் என்று இங்கே அல்லாஹோடு சேர்ந்து வந்திருப்பதனால் அல்லாஹுடைய முகம் என்றே அதை மொழிபெயர்க்க வேண்டும். அல்லாஹுடைய சிஃபத்துகளை நாம் புரிவது போல இந்த இடத்திலும் புரிந்து கொண்டு செல்ல வேண்டும், நாம் கஷ்டப்படக்கூடாது என்கிற கருத்தை சொல்லுகிறார்கள். வல்லாஹு தஆலா அலம். இரண்டு தஃப்சீர்களும் அஹ்லு சுன்னா வல் ஜமாஆ உலமாக்களால் முன்வைக்கப்பட்ட தஃப்சீர்கள் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நம்ம ஆரம்பத்தில் சொன்னது போல அல்லாஹுக்கு முகம் இருக்கிறது என்பதில் அஹ்லு சுன்னா வல் ஜமா உலமாக்களுக்கிடையில் கருத்து வேறுபாடு கிடையாது. இந்த வசனத்தை முடிக்கிற போது அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னல்லாஹ வாசிஉன், நிச்சயமாக அல்லாஹ் விசாலமானவன். அதாவது அல்லாஹு தஆலா தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தில் விசாலமானவன், தன்னுடைய அறிவில் விசாலமானவன், கொடை கொடுப்பதில் விசாலமானவன், அதிகாரத்தில் விசாலமானவன், இவ்வாறு எல்லாவற்றிலும் அல்லாஹ் விசாலமானவன். அதுபோல அலீம், அல்லாஹ் மிக அறிந்தவன். அலீமை பற்றி ஏற்கனவே நாம் பேசியிருக்கிறோம். எல்லாவற்றையும் நாம் கண்களால் சாடை செய்தாலும் அதை அறிவான், உள்ளத்தில் ஒன்றை மறைத்து வைத்தாலும் அறிவான், ஒரு மரத்திலிருந்து ஒரு இலை விழுந்தாலும் அறிவான். அல்லாஹுடைய அறிவும் மிக விசாலமானது. இங்கே வாசிய என்பதும் அல்லாஹுடைய ஒரு பெயர், அலீம் என்பதும் அல்லாஹுடைய ஒரு திருநாமம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த இரண்டு வசனங்களும் மிக முக்கியமான வசனங்கள். அவற்றினுடைய தஃப்சீரை சரியான முறையில் புரிந்து ஈமான் கொண்டு அமல் செய்ய அல்லாஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் அருள் பாலிப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக.